வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூலை 30 செவ்வாய்க்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. குஜராத் சென்ற காற்றழுத்த தாழ்வு நிலை அரபிக்கடலிலே பாகிஸ்தானுக்கு தெற்கு புறம், குஜராத்திற்கு மேற்கு புறம், வடகிழக்கு அரபிக்கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது வளிமண்டலத்தில். மேலும் வங்கக்கடலிலே மேற்கு வங்கத்தை ஒட்டி வளிமண்டலத்தில் கடலுக்கும் தரைக்கும் மேலே மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசாவிற்கு மேலே வளிமண்டல சுழற்சி நீடித்துக் கொண்டிருக்கிறது. வங்கக்கடலிலும் உயரத்தில், மிக உயரத்தில் மேலடுக்கு சுழற்சி நீடிக்கிறது. குஜராத் நோக்கி பயணித்து கொண்டிருந்த வலிமையான, அதாவது மேற்கு வங்கம் நோக்கி பயணித்து பிறகு மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா வழியாக பயணித்து தாழ்வு சுழற்சியை நோக்கி தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருந்த அந்த காற்று திடீரென்று வங்கக்கடல் பகுதியை நோக்கி திரும்பியது. அதிக ஈரப்பதமிக்க காற்று நேற்றைக்கு கர்நாடகா, கேரளாவில் நுழைந்து வயநாட்டிலே கொட்டி தீர்த்திருக்கிறது. 33 சென்டிமீட்டர் வயநாட்டிலே கொட்டி தீர்த்து அங்கே 3 கிராமங்களையே மூழ்கடித்திருக்கிறது. அதாவது நிலச்சரிவின் காரணமாக மண்ணால் மூழ்கடித்திருக்கிறது. இது மிக கொடுமையான ஒரு இது. ஆயிரக்கணக்கான பேர் உள்ளே சிக்கியிருப்பதாக தெரிகிறது. இவர்கள் எல்லாம் நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது. எத்தனை பேர் மீட்க முடியும், எத்தனை உயிரிழப்புகள், இவையெல்லாம் கணக்கிட்டு சரியாக அத்தனை பேரை மீட்க முடியுமா என்று மிக சவாலான பணியில் பேரிடர் மீட்பு குழு செயலில் ஈடுபட்டிருக்கிறது. இந்த நிலையில் வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த நிகழ்வானது வங்கக்கடலிலும் அரபிக்கடலோட குஜராத்துக்கு மேற்கு பகுதியிலும் நீடித்து கொண்டிருந்தாலும் வலிமையான காற்று கேரளா, கர்நாடகா வழியாக நுழைந்து கொண்டுதான் இருக்கிறது. பெரும்பாலும் மாலை இரவுல தான் அந்த வலிமையான காற்று நுழையும். பெரும்பாலும் மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இந்த ஆகஸ்ட் 2 வாரம் மழைப்பொழிவு எல்லாமே இரவு, மாலை இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரத்தில் தான் மழைப்பொழிவே அமையும். காரணம், தேவைப்படுவது வெப்பம். ஆக மாலை இரவு அதிகாலை மழைப்பொழிவாக அமையும். இன்றைக்கும் இரவு மழைப்பொழிவு தொடங்கும். நேற்றைக்கே பார்த்தீங்கன்னா வால்பாறையில் 31 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்குதுங்க. சின்ன கல்லாறு 24, சிங்கோனா 23 மழை பொழிந்திருக்கிறது. இதுவே அதிகபட்ச மழை பொழிவு. தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே 33, 31 வால்பாறை.
இதனிடையே கர்நாடகாவில் கொட்டி தீர்த்த மழை வயநாட்டில் கேரளாவில் கொட்டி அது கபினிக்கு நீர்வரத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. கபினியில் இப்போ 80,000 கனஅடி வந்து கொண்டிருக்கிறது. கபினியிலிருந்து கபினியில் உபரி நீர் 80,000. இது நாளையும் தொடரும். இந்த 80,000 1 லட்சமாக கூட ஆகலாம். 1 லட்சமாக கூட கபினியில் நாளைக்கு வரலாம். இன்றைக்கு 80,000 வந்து கொண்டிருக்கு. கேஆர்எஸ்ல பார்த்தீங்கன்னா 1,20,000 வந்துட்டு இருக்கு. ரெண்டு சேர்த்து 2 லட்சம் கனஅடி மேட்டூர் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில மேட்டூர் நிரம்பி விட்டது. ஏற்கனவே மேட்டூர் நிரம்பிட்டு அதற்கு பிறகு இந்த 2 லட்சம் கனஅடி வருது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஹேமாவதியிலிருந்து 1 லட்சம் கனஅடி கேஆர்எஸ்க்கு வருமா. இப்போ திறந்து விட்டுருக்காங்க ஹேமாவதியிலேருந்து 1 லட்சம். ஏற்கனவே குடகுலேருந்து பெஞ்ச மழை தான் இப்போ 1 லட்சம் கனஅடி வந்துட்டு இருக்கு குடகுல பெஞ்ச மழை. அப்புறம் ஹேமாவதிலேருந்து வந்தால் 2 லட்சம் வரும் போல இருக்கு கேஆர்எஸ்லேருந்து. ஆக கேஆர்எஸ்லேருந்து நாளைக்கு 2 லட்சம் கூட வரலாம். கபிலேருந்து ஒரு இன்னொரு 80,000 வரலாம். நாளைக்கு ஒரு 2,80,000 கூட வரலாம். 3 லட்சம் கூட வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனால் 2.5 லட்சத்துக்கு குறையாது. நாளை 2.5 லட்சம் கனஅடிக்கு மேட்டூருக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, பவானி சாகர் அணையை பார்த்தீங்கன்னா இன்றைக்கே 20,000 கனஅடி பவானி சாகருக்கு வந்துட்டு இருக்கு. மிகச்சிறப்பான நீர்வரத்து. 2 டிஎம்சி, அது 20,000க்கு மேலே ஏறி இறங்கிட்டே இருக்கும். அது 2 டிஎம்சி. ஏற்கனவே 32.8க்கு 22.8 வந்துருச்சு. இன்னும் 10 டிஎம்சி தான் தேவை. அது இந்த 2 டிஎம்சி வந்துன்னா நாளைக்கு 24 டிஎம்சி ஆகிடும். அப்புறம் 8 டிஎம்சி தான் தேவை. அது கூட இந்த வரக்கூடிய மாலை இரவு மழைப்பொழிவு நீலகிரியில் இருந்து கொண்டே தான் இருக்கும். நீலகிரி, வால்பாறை, கோயம்புத்தூர் மேற்கு பகுதியெல்லாம் மாலை இரவு மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். ஆகையின் காரணமாக நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இப்போ இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் நேற்றைக்கு கூடுதல் மழை பொழிந்ததன் காரணமாக வெப்பச்சலன இடிமழை பொழிவு இன்றைக்கு பெரிதாக இருக்காது. ஆனால் நாளை 31ஆம் தேதியிலிருந்து தினசரி மழை தாங்க தமிழ்நாட்டில். மேற்கு தொடர்ச்சி மலையில் தென்மேற்கு பருவமழை, வெப்பச்சலனம் இணைந்த மழை. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை, வளிமண்டல சுழற்சி மற்றும் வெப்பச்சலனம் இணைந்த மழை. ஆக தமிழ்நாட்டில் 31ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்டில் 2வது வாரம் வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவு. தென்னிந்தியாவிற்கே மழைப்பொழிவு தாங்க இந்த வர்ற வாரம். ஆகஸ்ட் முதல் வாரம், 2வது வாரம் இடி மழைப்பொழிவு. மேற்கு தொடர்ச்சி மலையில் தென்மேற்கு பருவமழை பொழிவு. தென்மேற்கு பருவமழை மாலை இரவு மழைப்பொழிவாக வலுவாக இருக்கும். அந்த மழையில் ஒரு பெரிய வித்தியாசம்னா சாரலாக இருக்காது, பெய்கிற இடத்துல வலுத்து பெய்யும். பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய், மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா, கர்நாடகா எல்லையோர தமிழ்நாடு, கேரள எல்லையோர தமிழ்நாடு, ஆந்திர எல்லையோர தமிழ்நாடு, அனைத்து உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வடகடலோரமெல்லாம் ஏதாவது ஒரு நாளாவது இந்த ஆகஸ்ட் முதல் வாரத்தில் நல்ல மழை பொழிவை பொழிந்து விடும். வேதாரண்ய முனை, கோடியக்கரை முனை உட்பட, ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம் உட்பட இதெல்லாம் இது காற்று பகுதிகள். ஆகவே நல்ல மழைப்பொழிவு ஆகஸ்டில். ஆனால் எடுத்த உடனே 31ஆம் தேதியே உங்களுக்கு பெய்யாது. 36ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட இடம், 1ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட இடம், 2ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட இடம். சில நாட்கள் பரவலாகவும் பெய்யும், ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய ஆகஸ்டில் கொடுக்க போகிறது என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். தென்மேற்கு பருவமழை ஆகஸ்டில் மாலை இரவு மழைப்பொழிவாக பொழியும், அதையும் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே தென்மேற்கு பருவமழையும் பொழியும், தமிழ்நாட்டில் உள் மாவட்டங்கள்லையும் பொழியும், கடலோர மாவட்டங்கள்லையும் இருக்கும். ஆனால் எல்லாமே மாலை இரவு மழைப்பொழிவு தான்.
ஓகே, இப்போ வந்துட்டு இருக்கிறது மேட்டூருக்கு வந்துருக்கக்கூடிய அந்த நீர்வரத்து என்பது வரக்கூடிய நாட்கள்லையும் அது 2-3 நாட்களுக்கு தொடர வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சாலும் மேட்டூர்லேருந்து பாசனத்திற்கு, அதாவது ஏரி குளங்களை நிரப்புவதற்காக திறந்துவிடப்பட்டிருக்கக்கூடிய 23,000 என்பது தொடர்ந்து 23 இருந்தாலும் இந்த கூடுதல் நீர் அது கொள்ளிடம் வழியாக திருப்பி விடப்பட்டப்பட்டு மீண்டும் 23,000 இருந்தாலும் வரத்தும் 23,000 திறப்பும் 23,000 இருந்துட்டு இருக்கும். ஆக திறப்புக்கேற்ற வரத்து வந்துருக்கும். அது எந்த பிரச்சனையும் இல்லை. மேட்டூர் எப்பொழுதும் 120 அடியிலே இருந்துகிட்டே இருக்குங்க. மேட்டூர் இறங்க வாய்ப்பில்லை. வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் இறங்கும் முகத்திற்கு போகவே போகாது. 120 அடியிலே இருக்கும். திறப்பும் வரத்தும் சமமாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆகஸ்ட் 3வது வாரம் 4வது வாரம்னா தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிறது. 4வது வாரம் மிகச்சிறப்பான தென்மேற்கு பருவமழை கேரளா கர்நாடகாலாம் மீண்டும் மேட்டூர் முழுக்க மீண்டும் அதிக தண்ணீர் வரும். செப்டம்பர், அதை விட செப்டம்பர் தமிழ்நாட்டிலும் மழை, கேரளாவிலும் மழை, கர்நாடகா தென்னிந்தியாவிற்கு மழை. காரணம் சூரியன் குத்துக்கதிர் ஆகஸ்ட் செப்டம்பர் எல்லாமே இங்கே இருக்கும். அது ஒரு பெரிய ஒரு வளிமண்டல சுழற்சியாலும் தென்மேற்கு பருவமழையான சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே நல்ல மழைப்பொழிவு ஆகஸ்ட் பிற்பகுதியில் தென்மேற்கு பருவமழையும், செப்டம்பர் அக்டோபரில் தென்மேற்கு பருவமழையும், தமிழ்நாட்டில் வளிமண்டல சுழற்சி காரணமாக வெப்பசலன இடைமழைப்பொழிவும் மாலை இரவு மழைப்பொழிவாக பெரும்பாலான இடங்களில் வரக்கூடிய நாட்களில் இருக்க போகிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து இதுவரைக்கும் வானிலை அறிக்கை கேட்காதவங்க இனிமேல் கேட்டுத்தான் ஆகணும். காரணம் என்னென்னா, வானிலை அறிக்கை கேட்டிருந்தால் நம்ம முன்னெச்சரிக்கையுடன் இருக்கலாம். நிறைய பேர் என்ன செய்ய போகிறாங்க, வரக்கூடிய நாட்களில் இந்த வெப்பசலன இடிமழை பிடிப்பு இப்போ பாருங்களேன், மேட்டூரில் நம்ம அறிக்கையில் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் மேட்டூரில் தண்ணி கொள்ளிடத்தில் வரப்போகுது. கொள்ளிடத்தில் கூட நிறைய பேர் அதுக்குள்ளே ஏதாவது பணி செய்து கொண்டிருப்பார்கள். செங்கல் சூளை கூட தாழ்வான பகுதியில் போட்டிருப்பாங்க சில பேர். இதெல்லாம் கல்லெல்லாம் கரைந்து போய்விடும். இவையில் நிறைய பணிகள் வெள்ள எச்சரிக்கை கொடுத்திருந்தாலும் அவர்கள் எதையும் கவனத்தில் கொள்ளாமல் இருப்பார்கள். தயவுசெய்து வருமுன் காப்போம், வானிலை அறிக்கையுடன் இணைந்திருப்போம். அரசின் அனைத்து எச்சரிக்கையும் முன்னெச்சரிக்கையும் கேட்டு, அதாவது வரக்கூடிய கொள்ளிடத்தில் வரக்கூடிய தண்ணீருக்கும் சரி, வரக்கூடிய நாட்களில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு முன்னெச்சரிக்கை, இது எல்லாமே நாம் வானிலை கூட இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மையும் பிற பணிகளும் செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.